போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், தமுமுகவின் போராட்டம், தமுமுகவின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம். தமுமுக போராட்டம், தமுமுக போராட்டம்.
இறைவன் சொத்தினை
இறைவன் சொத்தினை
காக்க நடக்கும், எழுச்சி மிக்க போராட்டம், எழுச்சி மிக்க போராட்டம்.
காக்க நடக்கும் எழுச்சி மிக்க போராட்டம், எழுச்சி மிக்க போராட்டம்.
முற்றுகை, முற்றுகை, தமுமுக நடத்துகின்ற முற்றுகை போராட்டம்.
முற்றுகை, முற்றுகை. தமுமுக நடத்துகின்ற முற்றுகை போராட்டம்.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
வக்பு ஒழிப்பு சட்டத்தை,
வக்பு ஒழிப்பு சட்டத்தை,
வக்பு ஒழிப்பு சட்டத்தை கைவிடு, கைவிடு,
வக்பு ஒழிப்பு சட்டத்தை கைவிடு, கைவிடு.
எங்கள் வக்பு எங்கள் உரிமை,
எங்கள் வக்பு எங்கள் உரிமை,
எங்கள் வக்பு எங்கள் உரிமை.
எங்கள் வக்பு எங்கள் உரிமை.
சட்ட விரோத சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
சட்டவிரோத சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்பு ஒழிப்பு சட்டத்தை, வக்பு ஒழிப்பு சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு,
வக்பு ஒழிப்பு சட்டத்தை, வக்பு ஒழிப்பு சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
மண்ணின் மைந்தர்கள் போராட்டம், மண்ணின் மைந்தர்கள் போராட்டம்.
மண்ணின் மைந்தர் போராட்டம், மண்ணின் மைந்தரின் போராட்டம்.
வக்பு சொத்தை பாதுகாக்கும்,
வக்பு சொத்தை பாதுகாக்கும்,
வக்பு சொத்தை பாதுகாக்கும்,
வக்பு சொத்தை பாதுகாக்கும்.
மண் உரிமை போராட்டம், மண் உரிமை போராட்டம்.
மண் உரிமை போராட்டம், மண் உரிமை போராட்டம்.
வக்பு சொத்தை அபகரிக்கும்,
வக்பு சொத்தை அபகரிக்கும்
நயவஞ்சக கூட்டத்தை, நயவஞ்சக சட்டத்தை, இடைக்கால தடை செய்த
நய வஞ்சக கூட்டத்தை, நய வஞ்சக சட்டத்தை இடைக்கால தடை செய்த
உச்ச நீதிமன்றத்தை
உச்ச நீதிமன்றத்தை
பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம்,
பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம்,
பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம்,
பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம்.
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
துணை ஜனாதிபதி என்ற போர்வையில்,
துணை ஜனாதிபதி என்ற போர்வையில்,
துணை ஜனாதிபதி என்ற போர்வையில்,
துணை ஜனாதிபதி என்ற போர்வையில்
RSS ஊது குழலாய்,
RSS ஊது குழலை,
RSS ஊது குழலாய்
RSS ஊது குழலை
நீதிமன்றத்தை மிரட்டாதே, நீதிமன்றத்தை மிரட்டாதே,
நீதிமன்றத்தை மிரட்டாதே, நீதிமன்றத்தை மிரட்டாதே.
வக்பு சொத்தை விழுங்காதே,
வக்பு சொத்தை விழுந்தாதே,
வயிறு வெடுக்கும் அளவாதே, இறைவன் சொத்தை திருடாதே,
வயிறு வெளுக்கும் அளவாதே. இறைவன் சொத்தை திருடாதே,
இழிவாய் அழிவாய் மறவாதே,
இழிவாய் அழிவாய் பரவாதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்பு திரும்ப பெறு.
வக்ஃபு சொத்தை திரும்ப பெறு.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காதே, பலிக்காதே.
உன் பாசிச திட்டம் பலிக்காது.
பாசிச திட்டம் பலிக்காதே.
உன் பாசிச திட்டம் பலிக்காது.
பாசிச திட்டம் பலிக்காதே.
பாஜக அரசு, பாசிச அரசு.
பாஜக அரசு, பாசிச அரசு.
பாஜக அரசு, பாசிச அரசு.
பாஜக அரசு, பாசிச அரசு.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
உன் அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
உன் அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
நிமிர்ந்து நிற்போம், துணிந்து நிற்போம்.
நிமிர்ந்து நிற்போம், துணிந்து நிற்போம்.
நிமிர்ந்து நிற்போம், துணிந்து நிற்போம்.
நிமிர்ந்து நிற்போம், துணிந்து நிற்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்க வைப்போம், வாபஸ் வாங்க வைப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்க வைப்போம், வாபஸ் வாங்க வைப்போம்.
ஓயாது, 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 ஓயாது. வக்ஃபு ஒழிப்பு சட்டத்தை திரும்ப பெறும் வரை
திரும்ப பெறும் வரை
போராட்டம் ஓயாது.
போராட்டம் ஓயாது.
போராட்டம் ஓயாது.
போராட்டம் ஓயாது.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அன்பு சகோதரர்களே, இப்பொழுது வக்ஃபு திருத்த சட்டத்தை அல்லது வக்ஃபு ஒழிப்பு சட்டத்தை.